வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம் வினோத்.
இது உங்களை ஒரு கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கேன் இன்னைக்கு. அது என்ன கேள்வி கேட்க வந்திருக்கேன்னா, டூ you think, நீங்கள் யோசிக்கிறீங்களா, most people chase success hoping that will make them happy, or do they chase happiness hoping that it will make them successful? So நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருப்போமா?
என் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸாக நான் சொல்லலாம்.
உங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் நீங்கள் சந்தோஷத்தோடு துரத்தின்னு போனீங்களா, சக்ஸஸை துரத்தின்னு போனீங்களா?
ஏன் நீ நான் success தான் துரத்தின்னு போனேன் இனிஷியலி.
அதை உங்களை சந்தோஷத்தை கூட்டின்னு போச்சா?
I won't say, but it gave me a sense of relief.
Sense of belief, relief.
Relief.
success துரத்தின்னு போகும்போது give you sense of relief.
That is actually வந்து I have a different take now, though I have succeeded in life.
அதான் லைஃபு, நம்ம experience தான் உங்களை போட்டு சுரண்டின்னு இருக்கோம் இங்கே காலையில்.
But okay. See, when all my life to a particular point I was chasing success.
கொஞ்சம் தமிழில் பேசுங்க.
என் வாழ்க்கையில் முக்கால்வாசி நாள், I'm talking about 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் சக்ஸஸை துரத்திட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
டு அ பாயிண்ட் வேர் வாழ்க்கையில் என்றைக்கா ஒரு நாளைக்கு நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு பைத்தியம் பைத்தியம் பிடிச்சி பாய சுரண்டி துரத்திடணும்.
துரத்திட்டீங்க, பைத்தியம் பிடிச்சிருக்கு.
Now looking back at every time I have succeeded, அப்போ எனக்கு அது தெரியல.
அப்போ தெரியல உங்களுக்கு. ம்
ஸோ அட் எவ்ரி பாயிண்ட் நான் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவேனா, எப்படியா நான் ஜெயிச்சிருவேனா, வாழ்க்கையில் ஜெயிப்பேனாங்கிறது தான் என்னோட பெரிய ஃபியராக இருந்தது.
ம் ம் ம்
Once I started winning, I realise there is no difference.
ம்
இன்றைக்கி நான் தோத்ததும் இது ஒன்று தான்.
ஜெயிச்சதும் ஒன்று.
எங்கள் அம்மா இதை வந்து என்கிட்ட 1000 வாட்டி இல்லை, கோடி வாட்டி சொல்லியிருப்பாங்க.
1000 வாட்டி சொல்லு.
கீதையிலன்னு போட்டு போட்டு காட்டுவாங்க.
ஆனால் ஒட்டலை.
ஒட்டவே இல்லை. சக்ஸஸும் failure உம் நான் ஜெயிச்சப்புறம்
என்னது ஸ்விட்ச் ஆச்சு உங்களுக்கு? What is exact moment உங்களுக்கு வந்து அப்படி ஸ்விட்ச் ஆச்சு, லைட் பல்ப்?
அது வந்து
ஏன்னா எல்லாருக்கும் அதான் தேவைப்படும், எல்லாரும் அதான் ஆசைப்படுறோம், ஜெயிச்ச போகிறோம். ஓகே,
ஜெயிச்சப்புறம் என்னென்னா
மீனிங்லெஸ்ன்னு ஆயிடுச்சு.
it is meaningless. அதுக்கும் தோல்வியும் வந்து only two sides of the same coin.
இது வந்து ஃபேமஸாக நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, பணக்காரங்களாம் பணம் ஏர்ன் பண்ண பிறகு தான் பணம் மீனிங்கே இல்லை, பணம் தேவையே இல்லைன்னு தெரியுது.
அந்த அப்படி சொல்ல
ஏழையாக இருக்கும்போது அது மாதிரி தோண மாட்டேங்குது. அதே வந்து ஏழையாக இருக்கும்போது தோணிச்சுன்னா நாங்கள் பணத்தையே தேட மாட்டோம்.
அப்படின்னு இல்லை. 2019இல் எலெக்ஷன் தோற்றும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம் ம்
யாருமே டிவிக்கு வரல.
ம்
2014, 2019 nobody expected that we, at least பார்ட்டிக்குள்ளே we are not expecting இவ்வளோ பெரிய உத.
ம் ம்
But we got very bad. எப்படி 2014ஓ equally bad was 2019.
ம்
But I went to TV. அன்றைக்கே போய் டிவியில் உக்காந்துட்டேன்.
ம்
because எனக்கு அன்றைக்கி என்ன by that I had become popular. எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, தோற்று போனாலும் people have given us a responsibility.
ஆ
டெமோக்ரஸியில் வந்து Winner takes it ஆளுங்கிற மாதிரி தான் எல்லா டிவி சேனல் எல்லாம் பேசுகிறாங்க. The number two party also has a job.
Yes,
People are telling you அந்த வேலையை செய்யின்னு. நிறைய வாட்டி என்ன கேட்குறீங்க, ஏன் நான் அப்போஸ் பண்ணுறேன்னு. அந்த வேலையை நீங்கள் தான் எனக்கு கொடுத்துருக்கீங்க.
truth to power.
நீங்கள் கொடுத்த வேலையை தான் நான் செய்கிறேன்.
Yes,
நீங்கள் என்ன சொல்கிறேன், ஃபார் எ டெமோக்ரஸி டு நல்லா வேலை செய்யணும்னா there should be a ruling party, there should be an opposition party.
questioning.
Questioning. So to the question the government is பதில் சொல்ல, கேள்விக்கு பதில் சொல்கிறதும் அந்த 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 அரசாங்கம் என்ன தப்பு பண்ணுறதுங்கிறத சுற்றி காட்டுறதும் தான் என்னோடய வேலை.
பதில் சொல்லணும், கேள்விக்கு பதில், மக்கள் கேள்விக்கு. The nation wants to know. ம்
அந்த வேலையை நீங்கள் எனக்கு கொடுத்துட்டு, நீங்கள் ஏன் அந்த வேலையை செய்கிற, நீ ஏன் அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற, that is ஏன் குத்தம் எடுத்து காட்டுற, நல்லதை காட்டுனா நல்லதை காட்டுறது என் வேலை கிடையாது, அதை அவன் செய்யணும்.
ம் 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 ஏன் நீ உப்பையும் குத்தம் எடுத்து காமிக்கிற? அது அவங்க செய்கிறாங்க. ம்
அந்த நல்லதில் என்ன தப்பு, உண்மைக்கு புறம்பா நீ பேசுகிறங்கிறத நான் சுற்றி காட்டுறேன். But my job as given by the people to my மக்கள் வந்து என் கட்சி கொடுத்த வேலை வந்து நீ அப்போசிஷனில் போய் உட்காரு.
ம் மக்கள் கொடுத்த வேலை. ம் ம்
நான் என்ன நினைக்கிறேன், 2024 I was happy. ஏன்னா 5 வருஷம் நாங்கள் அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சதுனால வித் என் இன்னும் ஜாஸ்தி நம்பர் கொடுத்து அந்த வேலையை இன்னும் நல்லா செய்யுங்கன்னு சொல்லி தான் எங்களை அமிச்சாங்களே தவிர, நான் வந்து என்ன that you ask me about principle in life.
பா நல்லா சொல்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேங்க.
N life அப்படி தான்.
ஆமாம், நீங்கள் தோத்ததையும் ஒரு நல்லா சொல்கிறீங்க,
It is a part of, அதான் நான் சொல்கிறேன், வெற்றி தோல்வி எப்போ உனக்கு அந்த ஸ்பார்க் வருதுங்கிறல்ல.
ஒத்துக்கிறேங்க. இது வரைக்கும் நான் அப்படி யோசிச்சதே இல்லை தோத்து போனது. ஆனால் இப்போ நீங்கள் தோத்து போனதும் அது ஒரு வெற்றி அதில் இருக்குன்னு எடுத்து காமிக்கிறீங்க.
வெற்றின்னு கிடையாது, தோத்தது உண்மைதான்.
ஆமாம்,
100 சீட்டாக நான் நன்னாவே தோத்தோம்.
தோத்ததோட நல்லா தோத்துருக்கோம். ம்
பட் பீப்புள் have not, என்ன தோத்தாலும் people have not rejected me.
ம்
People have told me go do the role of opposition, அந்த வேலையை ஒழுங்காக செய்யி, நீ அரைக்குறையாக செஞ்சுருக்க, இன்னும் நல்லா எக்ஸ்போஸ் பண்ணுன்னு போய் செய்கிறோம்.
மேண்டேட் கொடுத்துருக்காங்க.
மேண்டேட் கொடுக்க. அதனால தானே நான் இப்போ எலெக்ஷன் கமிஷனில் என்ன நடக்கிறதுன்னு எடுத்து உனக்கு காட்டுறேன். நான் ஜெயிச்சிருந்தா நான் காட்டுவேனா? இப்போ மகதேவ்புராவில் என்ன நடந்தது, ஆனந்தர் கான்ஸ்டுவன்சியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் எடுத்து காட்ட வேண்டியது என் மேலே.
ம் ம்
நீ வெற்றி தோல்விங்க, I can sit and cry.
ம் ம் ஸோ
இதை வந்து கிளின்டன் வந்து ஒரு எலெக்ஷன் தோற்று போயிட்டான், ஆர்கன்சாஸ்.
ம்
அவன் ஆக்சுவலி ஸ்டேட் ஆஃப் ஆர்கன்சாலேன்னு வந்தவன்.
ம்
ஸோ அவன் வந்து என்ன ஆச்சுன்னா, எலெக்ஷன் தோத்துட்டான்.
ம் ம்
அடுத்த நாள் அவன் என்ன ஃபீல் பண்ணான்னா, அவன் he lost it by some few thousand votes.
ம் ம்
So at least இவ்வளோ thousand people have voted for me.
ம்
So next day morning he went and said, did you vote for me? Thank you very much, thank you very much. He started. So this election is over, you have to start for the next one. So somebody gives me an order, doesn't give me an order, I lose to competition.
ம்
அவனை வந்து நம்ம உடனே விட்டுற முடியாது.
ம்
ஸோ you say okay, இந்த வாட்டி எனக்கு கொடுக்கல.
ஸோ அப்புறம் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டேட்மெண்ட் அப்புறம் என்ன ட்ரூனா, உங்களோட success வந்து நீங்கள் happiness துரத்தின்னு போனதுனால தான் உங்களுக்கு success வந்தது. Not success didn't make you happy. நீங்கள் happiness ஐ பார்க்கறதுனால தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தீங்க.
No, நீ happiness இல்லை, நீ சக்ஸஸ்ஃபுல் விக்ட்ரி டிஃபீட் தான் சொன்ன, happiness ஏ வரல.
ஐயா, நான் first கேட்ட கேள்வி என்னன்னா,
அது I got இல்லை, happiness எப்போ வரும்னா, நீ தப்பாக நீ கேட்ட கேள்வி இல்லை, நான் வெற்றி தோல்வி டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு நீ வேறு இடத்துக்கு எடுத்துன்னு போயிட்ட.
இல்லை நான் கேட்ட நீங்கள் தப்பாக ஆ இல்லை இல்லை, அது வேற வீடியோ. இது இந்த வீடியோவில் நான் கேட்டது நான், பதில் சொல்லுது நீங்கள்.
இல்லை, இந்த வீடியோலேயே வெற்றி தோல்வியில் happiness ங்கிறது எப்போ வரும்னா, which I ரியலைஸ்ட், எப்போ நான் சக்ஸஸ்ஃபுல் ஆனப்புறம் ஹாப்பி ஆவேன்னு நினச்சேன்.
ம் ம் இப்போ வரும். ம்
சக்ஸஸ்ஃபுல் ஆனப்புறம் happiness வராது, அது ஒரு சென்ஸ் ஆஃப் ரிலீஃப் தான் வரும்.
இப்போ வரும்.
ஐயோ முடிஞ்சிடுச்சு, அடுத்த பீக் எங்கன்னு பார்க்க போவேன்.
ம்
தி ஜேர்னி you take இருக்குல்ல, த ஸ்ட்ரகிள் you face, அங்கே தான் happiness.
ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு இருக்க happiness, இப்போ நீங்கள் இன்றைக்கி ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்க ஆனந்தா இருக்கீங்கல்ல, அப்புறம் நீங்கள் என்ன ஸ்ட்ரகிள் இப்போ இருக்குது உங்கள் வாழ்க்கையில்?
எவ்ரிடே வீடியோ பண்ணணும்ல.
ம்
இப்போ இந்த இன்றைக்கே வந்து நம்ம ஒரு 10 வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ இந்த 10 வீடியோவுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகி நான்
உங்களுக்கு அது தெரியாது, இப்போ உங்களுக்கு தெரியும். ம்
10 வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்னா, இந்த 10 வீடியோவுக்கு I should be ready to talk on that subject.
ம் ம்
அதுக்கு முன்னாடி இன்றைக்கி இருக்கிற மணி பேச்சு பேசியிருப்பேன், ஹிந்தியில் பேசியிருப்பேன், இவ்வளோ சேஞ்ச் லாங்குவேஜஸ், நடுவில் இங்கிலீஷில் உன்னோட பேசியிருப்பேன்.
ம் ம்
இன்றைக்கி இங்கிலீஷ் பண்ணல, நம்மளே இங்கிலீஷோட பேசுவேன்.
ம் ம்
ஸோ இதுக்கு நடுவில் I have to be touch with what's happening in the market.
ம்
நான் பேசுகிறச்ச கோல்டு விழுந்துட்டே இருக்குது, அதுக்கு எவனா வந்து கேட்பான் கோல்டு என்னன்னு.
ம் ம்
ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் சொல்லணும்.
ம்
இதை தவிர ரொட்டீன் ஜாப்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும்.
கரெக்ட்.
இதெல்லாம் கேட்குறச்ச இது ப்ரிப்பரேஷன்
ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் தான், டெய்லி ஸ்ட்ரகிள்ஸ் தான் உங்களை வந்து சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்குது.
டெஃபினட்டாக. இன்றைக்கி வெல் ஜாப் டன்.
ம் ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம சொல்லுது வந்து it is not even the big struggles. இதுமாரி சின்ன சின்ன குட்டி குட்டி struggles, like just getting and moving and getting things done, மென்டலாக ஆர்கனைஸாக இருக்குது.
அதான் நான் ஒரு பல இடத்துல சொன்னேன்.
ஸோ ஸ்மால் ஸ்மால் ஸ்ட்ரகிள்ஸ், அதுலேருந்து தான் நமக்கு சந்தோஷம் வருது.
எஸ் எஸ், நீ திருப்பதி மலைக்கு நடந்து போகணும்னு நினச்சேன்னு வைங்கேருந்து எவ்ரிடே 15 கிலோமீட்டர் போகணும்.
ம் ம்
So there's a big hairy audacious goal of going to Tirupati by walk.
ம் ம்
That's broken into small steps.
small pieces. ஆமாம்,
So every step is a struggle.
source of joy, happiness.
Yes, every step is a struggle and a source of joy.
ம்
So இன்றைக்கி இவ்வளோ தூரம் போனேன், இன்றைக்கி அந்த மண்டபத்தில் தங்கினேன், இன்றைக்கி குளித்தேன், சாப்பிட்டேன், நாளைக்கு அடுத்த நாள் எழுந்தேன், எழுந்து நடந்து போனேன்.
ம்
So I have to do it repeatedly for 10 or 12 days before I hit the top.
புரியுது.
So வாழ்க்கைங்கிறது அது மாதிரி டெய்லி அன்னன்னைக்கு நீ இதை பண்ணுறச்ச a series of correct steps will take you finally to the top.
ம் இப்போ புரியுது உங்கள் ஒர்க் அவுட் mindset எப்படி இருக்கணும் காலையில். ஸோ ஈச் டைம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுலேருந்து get break small ounces of joy, happiness.
Yes, I have done. முடிச்சாச்சு. இப்போ வந்து 2 ரெப் இருக்கும், 2 செட் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கும்.
ம்
which I have to repeat 3 or 4 times depending on his mood.
ம்
And 4 times வந்து each time வந்து you will have to lift it 10 வாட்டி 12 வாட்டின்னு.
பண்ணிகிட்டே பண்ணணும். ம்
ஸோ 12 வாட்டி you will do it at least 3 times. So 36 into 2னா 72. So minimum is 72 times I have done it.
And each time நீங்கள் பண்ணும்போது you get a little ounce of happiness.
Done இல்லை, அந்த வேலை முடிஞ்சது, what next?
புரியுது.
So initially it was very difficult to do that.
ம் புரியுது.
நாலு வேரியேஷன் பண்ணுறதுக்குள்ளேயே படுத்துருவோம். இன்றைக்கி you are able to do 14 variations and still walk for 20 minutes.
ஆமாம், அது ஆனால் happiness கொடுக்காது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும்.
ஆமாம்,
what is actually உங்களுக்கு happiness கொடுக்குறது வந்து அந்த சின்ன சின்னது.
இந்த எபிலிட்டி சின்ன சின்னது ஒன்று ரவுண்டு முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது ரவுண்டு அப்பா முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, உங்களை பார்க்க சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு 200 மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேஜ் வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.